அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். மறதி என்ன தலைப்பை இப்படி வைத்திருக்கிறாரே என்று நினைக்கிறீர்களா? இதில் ஒரு பெரிய சூட்சுமம் இருக்கிறது. மறப்பதால் நிறைய நன்மைகள் உண்டு. மறதி ஒரு மாமருந்து. மறந்ததால் தான் இந்த உலகிலே நிம்மதியான வாழ்க்கை இன்னமும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே மறக்கப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். எதை மறக்க வேண்டும்? புலன்கள் வழியாக பார்த்த இந்த உலகம், அது சார்ந்து நாம் இதுவரையிலும் பெற்றிருந்த அனுபவ பாடங்கள், இவற்றையெல்லாம் மறக்க வேண்டும். புலன்கள் வழியாக மனத்தை செலுத்தி பற்பல விதமான குப்பைகளை தலைக்குள்ளே கொண்டு வந்து போட்டு வைத்திருப்பதால் தான் நம்முடைய நிம்மதி கெட்டுப் போகிறது. மறந்துவிட்டால் இப்படி எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்கள் பகுதிகளிலே மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை பார்த்திருப்பீர்கள். அவர்கள் போக்கில் எதையாவது செய்தபடியாக பயணித்துக் கொண்டிருப்பார்கள். எந்த விதமான மனக்கவலையும் அவர்களுக்கு இல்லை. சில சமயங்களிலே அவர்களை பார்க்கும் போது நமக்கு பொறாமை கூட ஏற்படும். நிம்மதியான ஆத்மா எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறார் பார் என்று எண்ண தோன்றும். ஆடை அவிழ்ந்ததை பற்றியோ, உணவை பற்றியோ, உறவுகளை பற்றியோ, தேடல் பற்றியோ எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் அவர்கள் அமைதியாக இருப்பதை பார்த்திருக்கிறோம். இந்த மறதி ஒரு வகையிலே நல்லதும் கூட. நகைச்சுவையாக சிறு வயதிலே நாம் ஒரு கதையை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒருவர் ஒரு தேநீர் கடையிலே அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்தார். அருகிலே இருந்த நண்பர்களோடு நகைச்சுவையாக பேசி கலகலப்பாக சிரித்து உரையாடி கொண்டிருந்தார். அவ்வழியே அவருடைய பழைய நண்பர் ஒருவர் வந்தார். இவர் வேக வேகமாக ஓடிச் சென்று அவரை கன்னத்திலே அறைந்து விட்டார். என்ன நடந்தது? அமைதியாக இருந்தவர் ஏன் இப்படி திடீரென்று மாறிவிட்டார் என்று அருகில் இருந்தவர்கள் கேட்டார்கள். இவன் என்னை தேவாங்கு என்று திட்டிவிட்டான் என்று சொன்னார். என்ன இப்படி சொல்லுகிறாய்? நாங்கள் உன்னோடுதான் இருக்கிறோம். எப்போது அவர் உன்னை திட்டினார்? அவர் அமைதியாக வந்து கொண்டுதானே இருந்தார் என்று சொன்னார்கள். அதற்கு அவர் கொடுத்த பதிலை பாருங்கள். இருபது வருடங்களுக்கு முன்னால் என்னை தேவாங்கு என்று திட்டிவிட்டான் என்று சொன்னார். அடப்பாவி, இருபது வருடத்திற்கு முன்னால் திட்டியதற்கு இன்றைக்கு ஏனப்பா உனக்கு கோபம் வந்தது என்று கேட்டார்கள். நான் இன்று காலையில் தான் தேவாங்கை பார்த்தேன் என்று அவர் பதில் சொன்னார்.
இதை அவர் மறந்திருந்தால் சங்கடங்கள் ஏற்பட்டிருக்காது. இவர் அடித்தால் அவர் சும்மா இருப்பாரா? நிச்சயமாக ஏதாவது பின்விளைவுகள் ஏற்பட்டிருக்கும். மறந்திருந்தால் இத்தனை பிரச்சனைகளுக்கு அவசியம் இல்லாமல் போய்விடும். நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய சம்பவங்கள் மறந்தாக வேண்டியிருக்கின்றன. கசப்பான அனுபவங்கள். குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்று சொல்லுவார்கள். நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள், தாய் தந்தை இவர்கள் நம்மை ஒரு சமயத்திலே ஏசி இருக்கக்கூடும். மூர்க்கமான வார்த்தைகளை கொண்டு சாடி இருக்கவும் கூடும். அவற்றை அப்படியே மனத்திலே வைத்திருந்தால் உறவுகள் இல்லாமல் போய்விடும். கால ஓட்டத்திலே அவற்றையெல்லாம் மறந்து மறுபடியும் அவர்களோடு இணைந்து பயணிப்பதையும் நாம் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் நினைவு வைத்திருந்தால் உறவுகள் நிலைக்காது. பற்பல விதமான வித்தைகளை ஒருவர் கற்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது தியானம் அல்லது வாசி முதலான விடயங்களை கற்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். எல்லாவற்றையும் மனதிலே போட்டு குழப்பிக் கொண்டிருப்பார். அவரால் எந்த ஒன்றையும் நிலையாக கடைபிடிக்க முடியாது. ஒரு அரை மணி நேரம் அமர்ந்திருந்து தியானம் செய்கிறார் என்றால் இந்த அரை மணி நேரத்திற்குள்ளாக அவர் இதுவரையிலும் எத்தனை விதமான யோக கலைகளை கற்றிருந்தாரோ அத்தனையும் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக அவருக்கு நினைவுக்கு வரும். இதை செய்வதா அதை செய்வதா என்று தெரியாமல் குழப்பத்திலே தடுமாறி போவார். எந்த பயிற்சியை செய்ததால் இவருக்கு நற்பலன் கிடைத்தது என்பது அவருக்கு தெரியாமல் போய்விடும். களவும் கற்று மற என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கற்றுக்கொள்வதிலே தவறில்லை. நமக்கு எது சரியான ஒன்று என்பதை தெரிந்தெடுத்த பிறகு மற்றவற்றை மறந்து விடுவது சாலச் சிறந்தது. இந்த மறதி என்பது இல்லாது போய்விட்ட காரணத்தால் பலரும் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களை நம்மால் சகித்துக் கொள்வது சற்று கடினமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வினாவை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, அந்த யோக பயிற்சியை அப்படி சொல்லிக் கொடுத்தார்கள், இந்த யோக பயிற்சியை இப்படி சொல்லிக் கொடுத்தார்கள், அவர்கள் அப்படி இருந்தார்கள், இவர் இப்படி இருந்தார்கள், இதற்கு என்ன விளக்கம் சொல்லுகிறீர்கள் என்பது போன்ற வினாக்கள் தொடர்ந்து வந்த வண்ணமாகவே இருக்கின்றன. எல்லாவற்றையும் மனதிலே சுமந்து திரிவதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சித்தவித்தை தீட்சை பெற்றான பிறகும் கூட மற்ற முறைகளிலே கற்று வந்தவற்றை இதோடு ஒப்பீடு செய்து பார்த்து இது குறித்தான வினாக்களை விடுப்பவர்களையும் பார்க்க முடிகிறது. பல விடயங்களை தலையிலே சுமந்திருக்கிற காரணத்தால் ஒரு விடயத்திலே உங்களால் முழுமையாக ஈடுபட முடியவில்லை. சரி, இதை சொல்லும் போது உங்களிடத்திலே ஒரு வினா வரக்கூடும். என்னிடத்திலே ஒருவர் நேராகவே இதை கேட்டார். ஐயா, எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும், கற்றவற்றை மறந்துவிட வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆனால் பழனியிலே எண்ணற்ற சித்தர்களுடைய பாடல்களுக்கு விளக்கம் சொல்லுகிறீர்கள், எத்தனை விதமான உதாரணங்களை கூட அதிலே காட்டுகிறீர்கள். நீங்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டீர்களா? மறந்து விட்டிருந்தால் நீங்கள் பேச முடியுமா என்று ஒருவர் என்னிடத்திலே கேட்டார். யோகக்கலையின் மகத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் இந்த வினாவுக்கான விடை எளிதாக விளங்கிவிடும்.
நம்முடைய தலை, அதன் உள்ளே இருக்கக்கூடிய சிந்தனை, இவையெல்லாம் எங்கே சேமித்து வைக்கப்படுகின்றன? தலைக்குள்ளேயா? தலைக்குள்ளே இருக்கும் மூளையிலா? மூளையின் சிறு பகுதியிலா? அல்லது மூளைக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு அணுக்களிலா? எங்கே நம்முடைய நினைவு சேமித்து வைக்கப்படுகிறது? இது நம் தலைக்குள்ளே சேமித்து வைக்கப்படவில்லை. பரவெளியிலே, ஆகாய வெளியிலே இன்றைய விஞ்ஞானம் சொல்லுவதைப் போல பார்த்தால் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் இருக்கிறது. அது பராபரத்திலும் இருக்கிறது. உலக மக்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், அவர்களுடைய நல்வினை, தீவினைகள், கர்மவினைகள் இவை எல்லாமே பராபரத்திலும் இருக்கக்கூடிய சூப்பர் கம்ப்யூட்டரில், கணினியிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் அதை எடுத்து பார்க்க முடியும். யோக சாதன பயிற்சியிலே இருப்பவர்களால் இவற்றை சாதிக்க முடியும். சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஒரு சில வகையான கல்விகளை கற்றிருக்கிறீர்கள். கணினி சார்ந்த படிப்பை படித்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். கணினி சம்பந்தமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் கணினியிலே கை வைத்து உழவவில்லை. நீங்கள் உங்களுடைய தொலைக்காட்சி பெட்டியிலே ஏதோ சில திரைக்காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த திரைக்காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கும் போது உங்கள் கவனம் முழுவதும் திரைக்காட்சியிலே தான் இருக்கும். அதிலே வரக்கூடிய சம்பவங்களை பார்ப்பதிலும் சுவாரஸ்யமாக ரசிப்பதிலும் தான் இருக்கும். கணினி சார்ந்த விடயங்கள் அப்போது உங்களிடத்திலே இல்லை. நீங்கள் தொலைக்காட்சி பெட்டியை அணைத்துவிட்டு கணினியை பார்க்க போய்விட்டால் தொலைக்காட்சி பெட்டியிலே பார்த்த அனைத்தும் மறந்து விடுகிறது. கணினியிலே மாத்திரம் முழுமையான கவனம் வந்து விடுகிறது. இப்போது நீங்கள் கணினி சம்பந்தமாக படித்ததெல்லாம் அப்படி அப்படியே நினைவுக்கு வருகிறது. எந்த இணையதளத்திலே இருந்து எந்த விடயத்தை எடுத்தோம், எந்த எந்த வழிகளை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட தரவை உருவாக்கினோம், இதற்காக நாம் பயன்படுத்திய கடவுச்சொல் என்ன, அத்தனையும் கவனத்திற்கு வருகிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த பெட்டியிலே எந்த பொருளை சேமித்து வைத்தோம், எந்த வன்வட்டிலே எந்த பொருளை சேமித்து வைத்தோம், இது சம்பந்தமான விளக்கத்தை யாரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும், அத்தனையும் கவனத்திற்கு வருகிறது. மறுபடியும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உல்லாசமாக ஒரு பூங்காவிலே உலவுகிறீர்கள். இப்போது எல்லாமே மறந்துவிட்டது. மெல்லென்று வீசக்கூடிய தென்றல் காற்று, அதன் சுகம், அருகில் இருக்கக்கூடிய மரங்களிலிருந்து பூத்திருக்கக்கூடிய மலர்களிலிருந்து பறக்கூடிய மனம், அந்த மகரந்த மனம், அவற்றை ஆழ்ந்து சுவாசித்தபடியாக ஆனந்தமாக உலவுகிறீர்கள். இப்போது எல்லாமே மறந்துவிட்டது. சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் உலவிக் கொண்டிருக்கும் போது, இயற்கையை ரசித்துக் கொண்டிருக்கும் போது, கண்ணியின் நினைவு, தொலைக்காட்சி பெட்டி நினைவு, அதிலே பார்த்த காட்சிகள் நினைவு, இவையெல்லாம் உங்கள் தலைக்குள்ளே வந்து ஓடிக்கொண்டிருந்தால் உங்களால் அந்த இயற்கை காட்சியை ரசிக்க முடியுமா?
முடியாதுதானே? எந்த காரியத்தை செய்கிறோமோ அந்த காரியத்திலே மாத்திரம் நாம் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அப்போது நிச்சயமாக அதற்கு தேவையான பதிவுகள் பராபரத்தின் சூப்பர் கம்ப்யூட்டரிலிருந்து நமது தலைக்குள் உடனே வந்துவிடும். வேதங்களை உருவாக்கி கொடுத்தவர் வியாசர் என்று சொல்லுவார்கள். அது காரணமாக அவரை வேதவியாசர் என்று சொல்லுவதும் வழக்கம். இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்கிற நான்கு வேதங்களை கொடுத்தார் என்று சொல்லுவார்கள். அந்த வேதவியாசர் இந்த வேதங்களை எங்கிருந்து பெற்றேன் என்று சொல்லும் போது ஆகாய வழியிலே இருந்தது கிரகித்து எழுதினேன் என்று சொன்னார். அப்படி என்றால் இவர் கற்பனை செய்து எழுதினார் என்று பொருள் கொள்வதா, அல்லது வேறு எங்கோ இருந்த தரவுகளை இவர் அப்படியே உள்வாங்கி எழுதினார் என்று சொல்லுவதா? இது சாத்தியம்தான். சில வேளைகளிலே நமக்கு அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு மேடை பேச்சுக்காக போகிறோம். ஒலிவாங்கியை கையிலே பிடித்தபடியாக பேசத் தொடங்குகிறோம். ஒரு குறிப்பிட்ட தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த தலைப்பிற்கான விடயங்களை இதுவரையிலும் நம்முடைய நினைவிலே இருந்தவற்றையெல்லாம் திரட்டி நாம் தொகுப்பாக பேசிவிட முடிகிறது. இது எப்படி சாத்தியம்? இதற்கு உதாரணமாக சில நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லுகிறோம். மேடை பேச்சாளர்களை பார்த்திருப்பீர்கள். வித்தியாசமான வகையிலே அவர்கள் பேருந்து பயணத்திலோ தொடர்வண்டி பயணத்திலோ அல்லது விமான பயணத்திலோ பார்த்த காட்சிகளை எல்லாம் இணைத்து நகைச்சுவையாக பேசுவதை பார்த்திருப்பீர்கள். திடீரென்று அவர்களுக்கு அது தோன்றி பேசுகிறார்கள். இந்த தரவுகள் எல்லாம் எங்கே இருந்தன? நிச்சயமாக நமது தலைக்குள்ளே இல்லை. மனம் என்பது நம்முடைய மூளை அல்ல. மனம் என்பது ஒரு ஆற்றல். இந்த ஆற்றல் பராபரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இணைப்பின்படிதான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். மறத்தல் என்றால் நம்முடைய தலைக்குள்ளே எல்லாவற்றையும் போட்டு சிந்தித்துக் கொண்டிருக்காமல் அவற்றை விட்டுவிடுதல் என்று பொருளாகிறது. பதஞ்சலி யோக சூத்திரத்தில் இரண்டாவது சூத்திரமாக சித்த விருத்தி நிரோதக என்று சொல்லியிருந்தார். எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுத்து நிறுத்துங்கள் என்று சொல்லியிருந்தார். எண்ணங்கள் உற்பத்தியாக வேண்டும் என்றால் உள்ளே இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து மொத்தமாக சேர்ந்து எண்ணங்களாக மாறிக்கொண்டிருக்கும். இதை தடுத்து நிறுத்திவிட்டால் அது அப்படியே இருக்கும், இவர் நிம்மதியாக இருப்பார். இதைத்தான் மறக்கப்படி என்று சொன்னார்கள். அதாவது எல்லாவற்றையும் தலைக்குள்ளே போட்டு குழப்பிக் கொண்டிருக்காமல் விரும்பிய போது அதை திறக்கவும் விரும்பிய போது மூடவுமான காரியங்களை செய்ய வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் சுவிட்ச் ஆன் சுவிட்ச் ஆஃப். இதை எப்போது செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் நிம்மதியான வாழ்க்கை என்பது சாத்தியப்படும். சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இவர்கள் பற்பல விதமான கருத்துக்களை சொல்லிச் சென்றார்கள். இப்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் எவ்வாறு நமக்கு கிடைத்தன? ஆரம்பத்திலே சுவடிகளிலே எழுதி வைக்கப்பட்டிருக்கவில்லை, கல்வெட்டுகளிலே பொதிந்து வைக்கப்பட்டிருக்கவில்லை. ஒரு சித்தர் அவரை சார்ந்திருக்கக்கூடிய மற்றொரு சித்தர் அவர் சொல்லி இவர் கேட்டு அவற்றை பதிவு செய்து கொண்டதால் அவர் அப்படியே அதை நூலாக மாற்றி கொடுத்தார். இவையெல்லாம் எங்கே இருந்தன? சித்தர்களிடம் இருந்தன. சித்தர்கள் பராபரத்தோடு இருந்தார்கள்.
பராபரத்திலே கொடுக்கப்பட்டிருந்த தரவுகளை விரும்பிய போது நம்மால் கிரகிக்க முடியும். இந்த ஆற்றலை சித்தர் பெருமக்கள் பெற்றிருந்தார்கள். இதன் காரணமாகத்தான் இன்றளவும் எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய செய்திகளை, தரவுகளை நம்மால் கிரகிக்க முடிகிறது. உங்கள் எண்ணங்கள் அதற்கு தயாராகி இருந்தால், உங்கள் மனம் பக்குவப்பட்டிருந்தால் சித்தர்களுடைய சம சம்பாசனைகளை எல்லாம் நீங்கள் நேரடியாக அப்படியே பெற முடியும். சித்தர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் உங்களால் அப்படியே கிரகிக்க முடியும். எதையும் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உதாரணத்திற்கு நம்முடைய கைபேசியிலே எண்ணற்ற நண்பர்களுடைய அலைபேசி எண்களை பதிந்து வைத்திருக்கிறோம். நம்முடைய நண்பர் ஒருவர் அவருக்கும் நமக்கும் பொதுவான ஒரு நண்பருடைய அலைபேசி எண்ணை கேட்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். உடனே என்ன செய்கிறோம்? சற்று பொறுங்கள் என்று சொல்லி நம்முடைய கைபேசி எடுத்து தடவி பார்த்து இதோ இந்த எண் தான் என்று சொல்லுகிறோம். இந்த கைபேசியில் இருக்கக்கூடிய நினைவகத்திலே நாம் பதிந்து வைத்திருந்த எண்கள் எல்லாம் பத்திரமாக இருந்தன. அதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படவில்லை. தேவைப்பட்ட போது கைபேசியை திறந்து அதில் இருக்கக்கூடிய எண்களை நம்மால் எடுத்துக்கொள்ள முடிகிறது. இப்போது நமக்கு இவற்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக அதை மறந்து விடலாம். அவருடைய எண் எனக்கு மறந்து விட்டது, சற்று பொறுங்கள், என்னுடைய கைபேசியில் இருக்கிறது, எடுத்து தருகிறேன் என்று நாம் சொல்லுகிறோம். இப்போது நமக்கு மறதி என்பது உதவியாக இருக்கிறது. எல்லாவற்றையும் நினைவில் வைத்துக் கொண்டிருந்தால் சிலரை பார்த்திருப்போம், தனியாக ஒரு கணினியாகவே இயங்கிக் கொண்டிருப்பார்கள். எதை கேட்டாலும் அப்படியே சொல்வார்கள். அவருடைய நினைவாற்றல் அளப்பரியது என்று பாராட்டவும் செய்வார்கள். ஒரு வகையிலே இது அவர்களுக்கு புகழை பெற்றுக் கொடுத்தாலும் கூட மற்றொரு வகையிலே அமைதியற்ற சூழ்நிலை உருவாக்கிவிடும். அப்படி ஒருவேளை பல விடயங்களை கற்று வைத்திருந்தாலும் கூட தேவைப்பட்ட போது அவற்றை திறக்கவும் மூடவும் பழக வேண்டும். இதற்கு மறக்க படிக்க வேண்டும். இதையே ஞானவிதா மறக்கப்படி என்று சொன்னார்கள். மறதி மாமருந்து. உங்கள் மனைவி உங்களை காலையிலே ஒரு சுடுசொல் கொண்டு ஏசுகிறார். அது உங்களுக்கு பெரிய உறுத்தலாக இருக்கிறது. பகலிலே அலுவலகத்திற்கு சென்ற போதும் கூட இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டானே சொல்லிவிட்டானே என்று அது உறுத்தலாகவே இருக்கிறது. அன்றைக்கு முழுவதும் அது உறுத்தலை கொடுக்கிறது. மறுநாளும் உறுத்தலை கொடுக்கிறது. சில தினங்களுக்கு பிறகு வேறு வேறு அலுவல்கள் காரணமாக அது அப்படியே மறந்தே போகிறது. அதன் பிறகு ஊடல் என்பது தீர்ந்து கூடல் என்பதும் கை கூடுகிறது. ஆனந்தமாக மாறிவிடுகிறீர்கள். பிறகு ஒரு சந்தர்ப்பத்திலே அவர் சொல்லிய அந்த வார்த்தை நினைவுக்கு வரும்போது அதை எடுத்து சொல்லும் போது சிலருக்கு கோபம் வருகிறது. அன்றைக்கே நீ அப்படி பேசினாய், அன்றைக்கே உன்னை பேச விட்டிருக்க கூடாது என்று கோபப்படுவதும் உண்டு. சில வேளைகளில் நகைச்சுவையா, நீ என்னை அப்படித்தான் சொல்லி இருக்கிறாய், தெரியாதா உனக்கு, விடுங்க அதை போய் என்று சொல், இப்படி அதை இயல்பாக எடுத்துக்கொண்டு போய்விடுவதும் கூட உண்டு. இது நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றையும் அப்படியே நினைவிலே வைத்துக் கொண்டிருந்தால் நிம்மதி என்பது இல்லாமல் போய்விடும். எனவே மறக்க படிக்க வேண்டும். மறதி மாமருந்து.
யோகசாதன பயிற்சியில் ஈடுபடும் போது பற்பல விதமான எண்ணங்கள் வந்து கொண்டே இருந்தால் உங்களால் நிம்மதியாக யோக பயிற்சியை செய்ய முடியாது. உதாரணத்திற்கு என்னை சந்திக்கக்கூடியவர்கள், ஐயா எங்களுடைய குடும்ப சேமத்திற்காக நீங்கள் எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லுவது வழக்கம். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லுவார். இப்படி பலரும் சொல்லக்கூடிய விடயங்களுக்கு பொதுவாக ஒரு பிரார்த்தனையை வைப்போம். நல்லவர்கள் நலம் வாழட்டும், சித்தர்கள் ஆசி வழங்கட்டும், மக்கள் நல்ல எண்ணம் கொண்டவர்களாக மாறட்டும், உலகம் அமைதியாக இயங்கட்டும் என்று நாம் பொதுவான பிரார்த்தனையை வைப்போம். தனித்தனியாக ஒவ்வொருவரை பற்றியும் சிந்தித்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தால் தவம் எப்போது செய்வது? இதை அனுபவத்திலே யோசித்து பார்க்கும் போது அடியேன் சொன்ன கருத்துக்கள் சரி என்பதை நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள். மறதி மிகவும் நல்லது. இதற்காக காலையிலே கடைத்தெருவுக்கு செல்லக்கூடிய கணவனிடம் பத்து பொருட்களை வாங்கி வரச் சொல்லி மனைவி சொல்லிய போது மறந்துவிட்டு இரண்டு பொருட்களை விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அந்த இரண்டை வாங்கவில்லையே என்று கேட்டால் மறந்துவிட்டேன், இதோ வாங்கி வருகிறேன் என்று பயணித்தால் திரும்ப திரும்ப தொல்லை வந்து கொண்டே இருக்கும், அலைந்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்திலே மறதி தவறானதாகிவிடும். நகைச்சுவையாக எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை சொல்லுகிறேன். என் மனைவி சில பொருட்களை வாங்கி வரும்படியாக என்னிடம் சொல்லுவார். சிலவற்றை மறந்து விடுவதும் உண்டு. பிறகு மறுபடியும் ஒரு முறை அலைந்து வாங்கி வருவதும் உண்டு. மனைவி இப்படி சொல்லுகிறார் என்பதற்காக அவரிடத்திலே பொறுமையாக என்னென்ன பொருள் வேண்டும் என்பதை கேட்டு ஒரு காகிதத்திலே எழுதி வைத்துக் கொண்டு கொண்டு போய் கடையிலே கொடுத்து பொருட்களை வாங்கலாம் என்று கருதுவது வழக்கம். இதில் நகைச்சுவை என்ன என்றால், நினைவாக இருக்க வேண்டும் என்பதற்காக காகிதத்தில் எழுதி வைத்தேனே, அந்த காகிதத்தை மறந்து வைத்துவிட்டு கடைவீதிக்கு சென்று விடுவேன். என்னுடைய நினைவாற்றலை பார்த்தீர்களா? என்னையா நீங்கள் நினைவாற்றோடு எவ்வளவு தெளிவாக பேசுகிறார் என்று புகழுகிறீர்கள். எல்லோருக்கும் இது சகஜம்தான். இது நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டே இருக்கிறது. சரி, இப்படி ஒரு மறதி வருகிறது என்பதற்காக என் மனைவி பொருட்களை வாங்கி வர சொல்லும் போது அதை காகிதத்தில் எழுதுவதற்கு பதிலாக கைபேசியை எடுத்து மளிகை கடைக்கு அழைப்பு விடுப்பேன். அவள் சொல்ல சொல்ல இந்த இந்த பொருட்கள் எல்லாம் வேண்டும் என்று சொல்லுவேன். அவர்கள் குறித்து வைத்துக் கொண்டு பொருட்களை தயாராக வைத்திருப்பார்கள். நான் சென்று வாங்கி வருவது வழக்கம். இப்படி ஆகா இன்றைக்கு எல்லாவற்றையும் நினைவாக செய்துவிட்டோம் என்று கருதி மளிகை கடைக்கு சென்று பொருட்களை வாங்கி வந்து வைத்துவிட்டு அமைதியாக ஆசுவாசமாக உட்காரும் போது, என்னங்க அதை சொல்லாம விட்டுட்டேன், மறந்து போச்சு, வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஞாபக மறதி என்னிடம் இருக்கிறது என்பதற்காக நான் செய்த ஒரு காரியம் என் மனைவியின் ஞாபக மறதியோடு வந்து மறுபடியும் என்னை ஒரு முறை கடைத்தெருவுக்கு அலைய வைத்து விடுகிறது. இது உங்களிலே பலருக்கும் கூட அனுபவமாக இருக்கலாம். இந்த நேரத்திலே மறதி என்பது சற்று துன்பமானதுதான். ஆனால் உலகியல் சார்ந்து நாம் இதுவரையிலும் தெரிந்து வைத்திருந்த பற்பல விதமான வேதனை விடயங்களை மறந்து விடுவது நல்லது. திருவள்ளுவநாயனார் இதை சொல்லுகிறார்.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் நமக்கு செய்த நன்மையை பற்றி நினைத்திருக்க வேண்டும். அவர்கள் செய்த தீமையை அப்போதே மறந்துவிட வேண்டும். இதை எப்படி புரிந்து கொள்வது? நமக்கு கடன் கொடுத்தவர் நமக்கு கொடுத்த கடனை மறந்துவிட வேண்டும், நாம் வாங்கியதை மறந்துவிட வேண்டும் என்று எடுத்துக்கொள்வதா? அது மிகப்பெரிய பாவச் செயல் அல்லவா? எதை நினைவிலே வைத்திருக்க வேண்டும், எதை மறக்க வேண்டும் என்பதை தீர்மானித்து தேவையானவற்றை நினைவிலே கொண்டு தேவையில்லாதவற்றை மறந்துவிட்டால் நம் வாழ்வு சிறப்பாக அமைதியாக இருக்கும். மறத்தல் நல்லது, மறதி மாமருந்து. மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.